என்னது, கண்கட்டியை சரி செய்ய இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, வழக்கம் போல எங்க பையன் ஒருத்தவன் என்கிட்ட வந்தான். நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இங்க பாரு ப்ரோ, என்னுடைய கண்ணுல கட்டி வந்து பயங்கரமா வலிக்குது ப்ரோ, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது கண்ணுல கட்டி வந்துருச்சா, எங்க காமிடான்னு சொல்லிட்டு தம்பியை காமிக்க சொல்லி பார்த்தேன். பார்த்தா கண்ணுல கட்டி தான் வந்திருக்குது தம்பி சொன்ன மாதிரி. டே தம்பி, இது மாதிரி கண் கட்டி வர்றதுக்கு முக்கிய காரணமே கிருமி தொற்று தான். இந்த கண் கட்டி வந்தாலே அந்த இடத்த பயங்கரமா அரிக்கும், கண்ணை போட்டு தேய்க்கணும்னு தோணும். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத. இது மாதிரி கண்கட்டி பிரச்சனையை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இதுக்கு நீ முதல்ல உன்னுடைய கையை ரெண்டையும் சுத்தமா கழுவணும். அதுக்கப்புறம் ஒரு கையை எடுத்து இன்னொரு கை மேல அனல் பறக்க தேய்க்கணும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறம் அந்த விரல்ல இருக்கிற சூட்டோட எடுத்து தம்பியோட கண்கட்டி மேல வச்சுட்டேன். ப்ரோ, இதை வைக்க பார்த்து தான் கண்ணுக்கு ஒரு இதமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் தம்பி. நீ இதை இது மாதிரி கையால தீத்தி கூட வைக்கலாம், இல்லைன்னா ஒரு சுடுதண்ணில துணியை நினைச்சு புழிஞ்சிட்டு அந்த இளம் சூட்டோட கண்ணு மேல வைக்கலாம். ஆனா முக்கியமா ஒரு நாளைக்கு 3 இல்லைன்னா ஒரு 4 டைம் வைக்கணும். அப்பதான்டா உன்னுடைய கண்கட்டி வதங்கி சுருங்கி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. நீங்க இது மாதிரி கண்கட்டி பிரச்சனையை சரி செய்ய என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.